வணக்கம். நம்மளோட சேனல் வந்து மங்கையர் சக்தி. இன்னைக்கு வந்து நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா மக்களுக்குமே நான் நன்றி சொல்கிறேன். என்னோடய வீடியோ மூலிமா உங்கள் லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து அது நீங்கள் சால்வ் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா என்னோடய சேனல் மூலியமாக உங்களோட லைஃப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். நீங்கள் காசு பணம் சம்பாத்தியம் பண்ணி உங்கள் லைஃப்பை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா நம்ம மூலியமாக நம்ம ஏதாவது நம்ம வீடியோ மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நான் சொல்கிற நெ நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்லேயும் நடக்கலாம், நீங்களும் அதுக்கு பாதி பாதிப்பாக இருந்திருக்கலாம், உங்களோட லைஃப்பில் வந்து இந்த விஷயங்கள்லாம் பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்களாக ஃபீல் பண்ணுவீங்க நான் சொல்கிற விஷயத்த கேட்டுட்டு. இப்போ நம்மளோட வாழ்க்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட். ஏன் சொல்கிறேன் ஷார்ட்னா, நம்மளுக்கு தெரியாது நம்ம எப்போ வந்து நம்மளுக்கு என்ன நடக்கும், நம்ம எப்போ எத்தனை நாள் நம்ம வாழ போகிறோம், அது நம்ம கையில் கிடையாது. வாழ்க்கை உலகத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம கையில் இருக்குது. லைஃப்பை நம்ம எப்படி சக்ஸஸ் பண்ணணும், நம்ம என்ன முயற்சி பண்ணணும், என்ன கஷ்டங்கள் படணும், என்ன ஸ்ட்ரகிள் பண்ணணும், அது எல்லாமே நம்ம கையில் இருக்குது. ஆனால் நம்மளோட உயிர் நம்ம கையில் கிடையாது. நம்மளுக்கு இருக்க நாள்கள் நம்ம நல்ல முறையில் இருந்துட்டு யாரையும் புண்படுத்தாமல் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பாருங்க, ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. ஏன் அப்படின்னா நம்ம இன்னைக்கு வந்து ஒருத்தவங்களை புண்படுத்திட்டு இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு நம்ம கஷ்டங்களை கொடுத்துட்டு அது வந்து நம்மளுக்கு திரும்ப வரும். இது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து இது வந்து உண்மைதான். நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்த மனவேதனைகள், நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்த கஷ்டங்கள் வந்து ஒரு நாளைக்கு அது என்ன வழியில எப்படினாலும் நமக்கு திரும்ப வரும். அடுத்தவங்க படுற கஷ்டங்களை பார்த்து நம்ம சிரிக்கிறோம், நம்ம அடுத்தவங்களை படுற கஷ்டத்தை பார்த்து இன்னைக்கு நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை இன்னைக்கு சந்தோஷப்படக்கூடாது. நாளைக்கு நம்மளுக்கு அது என்ன வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களோட அவங்க படுறதோட நம்மளுக்கு ஜாஸ்தி அதோட அதோட ஜாஸ்தி நம்மளுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து என்னைக்குமே யாருமே ஒரு ம மட்டம் தட்டி பேசவோ அவங்கள வந்து புண்படுத்தவோ, நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம புண்படுத்திட்டு நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அதை நினைக்க அதை நீங்க விட்டாலே உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். இதுதான் உண்மையான காரணங்கள். இதுதான். ஏன் அப்படின்னா நம்ம அடுத்தவங்களை பத்தியே யோசனை பண்ணி சுகர் ப்ரெஷர் வர காரணம், முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அது ரொம்பவே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அடுத்தவங்க டென்ஷன் தான் நம்ம ரொம்ப அதிகமாக எடுக்கிறோம். நம்ம டென்ஷன் நம்ம எடுக்கல, அடுத்தவங்க என்ன பண்றாங்க, அடுத்தவங்க என்ன பேசுறாங்க, அடுத்தவங்க என்ன செய்யறாங்க, அவங்க அப்படி வாழ்றாங்க, நம்ம ஏன் இப்படி வாழ்றோம், இதவே பார்த்து பார்த்து நம்மளோட மைண்டு வந்து நம்ம டிஸ்டர்ப் ஆகி நம்ம வந்து நம்ம ஹெல்த்தை நம்ம கேர் பண்ணாம அது வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரெஷரு, அதுக்கப்புறம் சுகரு, இதெல்லாம் நம்மளுக்கு வர காரணமே டென்ஷன்னால தான் இந்த ரெண்டு ப்ராப்ளமும் வருது.
நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், அதிகமாக டென்ஷன் எடுக்கனால ப்ரெஷர் சுகர் வரும் நம்மளுக்கு. அதிகமாக டென்ஷன் எடுக்க காரணமே என்ன? அடுத்தவங்க. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க, அடுத்தவங்களவே நினைக்கிறத விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்படி சக்ஸஸ் ஆகணும், நம்மளோட லைஃப் நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணணும், நீங்கள் இதை நினச்சிட்டாலே உங்களோட லைஃப் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன் நம்மளுக்கு. நீங்கள் நாளையிலேருந்து யோசனை பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சேர்ந்த மறுநாளே நீங்கள் யோசனை பண்ணுங்க. நான் நாளையில நாளைக்கு காலையில் எந்திரிச்சதுல இருந்து நான் என்னை பற்றியே நான் யோசனை பண்ணுறேன், அடுத்தவங்களை பற்றி நான் எதுவுமே நினைக்க மாட்டேன், என்னை பற்றி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி பாருங்க. அப்போ தெரியும், நீங்கள் அந்த கண்ணாடியில் நின்று பார்க்கும் போது தெரியும், நீங்கள் உங்களை பற்றி நினைச்சே பார்க்கல, நீங்கள் உங்களை பற்றி யோசனையே பண்ணலை, நீங்கள் அடுத்தவங்களை பற்றி தான் யோசனை பண்ணியிருக்கீங்க, அடுத்தவங்க டென்ஷன் தான் எடுத்திருக்கீங்க, அடுத்தவங்கனால தான் உங்கள் ஃபேமிலியில் ப்ராப்ளம் வந்திருக்கலாம், அடுத்தவங்கனால தான் உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு சால்வ் பண்ணதுக்கு ஒரே வழி என்ன? ஃபர்ஸ்ட் நீங்கள் அடுத்தவங்க டென்ஷனை விடுங்க. நீங்கள் அடுத்தவங்க டென்ஷனை விட்டுட்டு நம்ம இருக்க லைஃப் நம்மளுக்கே தெரியாதுக்கு நம்ம எத்தனை நாள் வாழ போறோம்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப இருக்க லைஃப்பை நீங்க என்ன பண்ணுங்க, எப்படி சந்தோஷமா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க கோவத்தை குறைச்சிட்டாலே உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் கிடைக்கும். எப்படி அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் கோவத்தை குறைக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனையிலே சால்வ் ஆயிரும். என்ன ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து வீட்டில் ஃபேமிலியில் ப்ராப்ளம் வராது, உங்க கோவங்கள் குறையிறதுனால, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுனால உங்களுக்கு வந்து பெனிஃபிட், ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் வந்து வீட்டில் ப்ராப்ளம்ஸ் வராது. செகண்ட் பெனிஃபிட் வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு சுகர் ப்ரெஷர் வராது. ஏன்னா நீங்கள் டென்ஷன் அதிகமாக எடுக்கிறனால, அதிகமாக கோவப்படுறதுனால உங்களுக்கு சுகர் ப்ரெஷர் வருது, அது எல்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்லலாம், நீங்கள் நினைக்கலாம், மேடம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்குது, அப்படி நம்ம கோவத்தை குறைக்க முடியுமா? சில இடத்துல கோவங்கள் வரதான் செய்யும். இதை புரிஞ்சுக்கிறங்க, நீங்கள் கோவப்படுறதுனால அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா? அந்த ப்ராப்ளம் நம்மளால சால்வ் பண்ண முடியுமா? ஏன் அதை அன்பா பேசி ஏன் முடிக்க முடியாது? அதில் கோவப்படணும்னு அவசியம் இல்லையே. அன்பா பேசுறதுனால உங்கள் மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும், அமைதியாக பேசுறதுனால எதுக்கு பேசுறவங்களும் கொஞ்சம் அமைதியாக பேசுவாங்க. இதே இது நீங்கள் கோவத்தில் பேசுறதுனால அடுத்தவங்களும் உங்கள்கிட்ட கோவத்தில் பேசுவாங்க, அது வந்து பெரிய ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து மைண்டை வந்து எப்படி அமைதியாக வைக்க முடியும் அதை நீங்கள் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பை வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகும். அந்த மைண்ட் வந்து அமைதியாக வைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அது மாதிரி உங்களோட நீங்கள் நினைச்ச காரிய காரியங்கள், தந்திரம் மந்திரம் எதுவுமே தேவை கிடையாது நம்மளுக்கு. எதுவுமே தேவை இல்லாமல் நம்ம இந்த வழிக்கெல்லாம் போகாமல் நம்ம வந்து நம்ம மைண்டு மூலியமாகவே நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். நீங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்படுற நிறைய விஷயங்கள் நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் என்னோட வீடியோ வந்து கண்டினியூ பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை சாதிக்கலாம். உங்கள் மனசும் உங்கள் மைண்டை வச்சு நீங்கள் வந்து பெரிய லெவலுக்கு வரலாம். நீங்கள் இதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி சக்ஸஸ் கிடைக்கும், எப்படி லைஃப்பில் சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம்னு பாருங்கள். ஒரு ஒரு வீடியோ பாருங்கள். ஒரு ஒரு வீடியோவில் நிறைய விஷயங்கள், இப்படி தௌசண்ட் விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். என்னோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, நான் ஒரு கஷ்டப்பட்ட மக்களுக்கு நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வயசானவங்க, அந்த ரொம்ப வயசாகி அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, அவங்களோட ஹெல்த் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் எதாவது ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் வந்து என்னோட லைஃப்பில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். அது கண்டிப்பாக கடவுள் மூலியமாக அது நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு காரணமே என்னோட மக்கள் தான். அதனால எங்க எங்கள் மக்கள்னால தான் நான் வந்து கண்டிப்பாக என்னோட கனவு வந்து நிறைவேறும். அதனால என்னோட ஆசைக்கு நான் அந்த மக்கள்கிட்ட அவங்களுக்கு ப்ராப்ளம் என்ன, அவங்களோட ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணலாம், அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம்னு என்னோட ஆசைகள் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக நிறைய வரும், உங்கள் மூலியமாக நிறைய வரும்னு நான் நம்புகிறேன். அதனால என்னோட சேனல் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணுறதுனால உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகும். இது நான் உங்களுக்கு கேரண்டி எடுக்கிறேன். அதனால் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.